தமிழ் நிலத்தின் தொன்மை சிறப்புமிக்க நிதி நிர்வாக நடைமுறைகளை தொகுத்து பார்க்கும் மாபெரும் முயற்சியே தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும். பண்டைய வணிகம், வரி விதிப்பு முறைகள், நிதிக் கொள்கைகள், காலனிய கால நிதி நிர்வாக நடைமுறைகள், நவீன தமிழ்நாட்டின் நிதிநிலை அறிக்கைகள் இதில் அலசி ஆராயப்பட்டுள்ளன. சங்க காலம் முதல் சமூக நீதி காலம் வரையிலான நம் நிதி நிர்வாக சித்திரத்தை தீட்டும் அரும்பெரும் ஆவணம் இது. இந்த அளப்பரும் சிறப்புமிக்க பணியின் பொருட்டு சேகரிக்கப்பட்ட நூற்றாண்டு கால நிதிநிலை அறிக்கைகள், விரிவான திட்ட மதிப்பீடுகள், மத்திய மாநில திட்டக்குழுக்களின் ஆய்வறிக்கைகள், நிதிநிலை அறிக்கை தொடர்பான செய்தி கட்டுரைகள், இதழ்கள், நூல்கள், ஒளிப்படங்கள் அனைத்தும் தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் மின் நூலக சிறப்பு இணைய பக்கத்தில் தொகுக்கப்பட்டுள்ளன. பொருளியல், சமூகவியல், அரசியல், வரலாறு என பல்வேறு துறை சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்ள இவை உதவும். தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் எனும் ஆவண நூலையும் சிறப்பு இணைய பக்கத்தையும் வெளியிட்டு பெருமை சேர்த்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.